கலித்தொகையிலே ஒரு அருமையான பாட்டு. தமிழ் மன்றம் என்பதனால் இதனையெல்லாம் பதிவு செய்கின்றேன். கணவன் மனைவி உறவு என்றால் என்ன? அடி தாங்கும் அளவு இன்றி அனலன்ன வெம்மையால் கடியவே கணங்குழாய் என்றார் அக்காட்டுள் துடியடி கயந்தலை கலக்கிய சின்னீரை பிடி ஊட்டி பின் உண்ணும் களிறுனா. பிடின்னா பெண் யானை, களிறுன்னா ஆண் யானை. கோடை காலத்திலே இது போன்றது ஒரு கோடை காலத்திலே இரண்டு யானைகள் காட்டுக்குள்ளே நீர் இல்லாமல் ஓடுகின்றன. கொஞ்சம் நீர் இருந்தால் தான் ஒன்னாவது உயிர் வாழ முடியும். ஓடி ஓடி களைத்து போகின்ற நேரத்திலே ஒரு குட்டையிலே கொஞ்சோண்டு தண்ணி இருக்கு. ரெண்டு யானையும் துதிக்க வைக்குது. தண்ணி குறையவே இல்லை. ஆண் யானை குடிக்கட்டும் என்று பெண் யானையும், பெண் யானை குடிக்கட்டும் என்று ஆண் யானையும் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கின்ற அன்பை பார்த்து கண்ணீர் விடுகின்றன. அதற்கு பின் கூட பிடி ஊட்டி பெண் யானைக்கு ஊட்டிவிட்டுத்தான் ஆண் யானை மீதமிருந்த தண்ணீரை குடித்தது. மனைவியை அப்படி பார்த்துக் கொள்ளுங்கள் என்பதற்காக சொல்லுகின்றேன். மாதா மறிக்கின் மகன் நாவின் நற்சுவை போம், தாதா எனில் கல்வி தானகலும், ஓதி உடன் வந்தோர் மறிப்பின் வால் வழி போம், மனையாளந்தோ இவை யாவும் போம். எப்படி சொல்லியிருக்கேன் பாரு. அம்மா இறந்து போனால் வாய்க்கு ருசியா சாப்பாடு கிடைக்காது. அப்பா இறந்து போனால் கல்வியை தொடர முடியாது. கூட பிறந்தவன் இறந்து போனால் வலிமை போயிடும். மனைவி இறந்து போனால் இது எல்லாமே போயிடும். சிந்திக்கின்றோமா? நம்மை போலவே அவர்களையும் நடத்த வேண்டும் என்று எத்தனை பேர் சிந்திக்கின்றோம்? எத்துணை பிளவுகள். நீரினுடைய அருமை பயிரில் தெரியும், நிலத்தினுடைய அருமை கதிரில் தெரியும், பணத்தினுடைய அருமை வறுமையில் தெரியும், படிப்பினுடைய அருமை பண்பில் தெரியும், தகப்பனினுடைய அருமை அறிவில் தெரியும், தந்தையினுடைய தாயினுடைய அருமை அன்பில் தெரியும், மகனினுடைய அருமை நேசத்தில் தெரியும், மகளினுடைய அருமை பாசத்தில் புரியும், மனைவியினுடைய அருமை இவை அனைத்திலும் புரியும். ஆனால் அவள் இறப்பிற்கு பின்பே அனைவருக்கும் புரியும். உயிரோடு இருக்கும்போதே பார்த்துக்குங்க. நீ நிமிர்ந்து நிற்கணும்னா வெளியில, இப்போ நம்ம எல்லாரும் வெள்ளை சட்டை போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கிறோமே, கோட் சூட்லாம் போட்டு பேசுகிறோமே, யாரால? உன்னை கரம் பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி, பொன்னை மணந்ததினால் சபையில் புகழும் கூடுதடி, கால சுமை தாங்கி போல மார்பில் இணைத்தாங்கி வீழும் கண்ணீர் துடைத்தாய், அதில் என் விம்மல் தணிந்ததடி. பேருக்கு பிள்ளை உண்டு, வெறும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, ஆலம் எழுதுகள் போல் உறவுகள் ஆயிரம் இருந்தன, வேறென நீ இருந்தாய் அதில் வீழ்ந்து விடாமல் நான் இருந்தேன்பான். மனைவி வீட்டில் வேற இருக்கிறதுனால அத்தனை பேரும் வீழ்ந்து விடாமல் நிற்கின்றோம். மறுக்க முடியுமா? கண்ணதாசனிடம் சென்று கேட்டார்கள், பெரியவர்கள் நிறைந்த அவை, கொஞ்சம் கூட விரசம் இல்லாமல் சொன்னான். மனைவிக்கும் தாசிக்கு என்னடா, மஞ்சள் நதிமுகம் அஞ்சி சிவந்திட மஞ்சம் விரித்து வைத்தாள், தனதோர் நெஞ்சை திறந்து வைத்தாள். அந்த பிஞ்சு மயில்தனை கட்டி அணைத்ததும் பிள்ளையைப் போல் குதித்தாள், சுகமோ கொள்ளை என்றே கொடுத்தாள். கட்டி கிடந்திரு கன்னம் வருடிய கைகளை பாராட்டி எனதிரு கண்களை சீராட்டி உயர் கட்டில் எழுப்பிய ஓசையில் தாளாட்டி அணைத்தாள் கட்டிய பெண்டாட்டினான். சாய்ந்து இரண்டுளம் பாய்ந்து துடுக்கையில் தாலியை சாட்சி வைத்தாள். உனக்கே ஆளிலை காட்சி என்றால் அவள் சாந்து புட்டினில் ஒரு முத்தமிட்டேன், அதில் நீந்தி கழித்திருந்தாள், முதல் சாந்தி முடித்திருந்தாள். மனைவியை பத்தி கண்ணதாசன் கேட்கிறாங்க, தாசியை பத்தி. காசு பணத்தினில் ஆசை வைத்திடும் வேசியரை பார்த்தேன், அவரையும் பூஜையறை சேர்த்தேன். அந்த தாசி மக்கள் தங்கள் சாலை சேலை வெறித்திடும் தந்திரமும் கண்டேன், பொய்மை மந்திரமும் கேட்டேன். கடைசியா என்னடா முடிவுன்னு கேட்டான். கண்ணதாசனுடைய வரிகளை பாருங்க. எத்துணை பெண்களின் மண்ணில் பிறந்தன சத்தியம் சம்சாரம், அவளே சாமி அவதாரம். அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் அதுவே பக்தி பிறவாகும், இறைவனின் சக்தி உறவாகும்னு முடிச்சான். எப்படிப்பட்ட வாழ்க்கை! வள்ளுவன் வாசிகையினுடைய கணவன் மனைவி உறவை ஒரு உதாரணமாக சொல்லுகிறார்கள். எப்படி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக குடும்பம் நடத்திவிட்டு வள்ளுவன் சாப்பிட உட்காரும் போதெல்லாம் இலையை போட்டு வாசிகை அம்மையார் வச்ச உடனே ஒரு கொட்டாங்குச்சியில் தண்ணியையும் ஒரு ஊசியும் எடுத்து வச்சுட்டு வந்து உட்காருவார். உங்களுக்கு தெரிந்திருக்கலாம் சிலருக்கு. கேட்டதே இல்லை. எதுக்கு நான் வரும் மரண தருவாயிலே மனைவி படுக்கின்றாள். ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறள்களை இரண்டு அடியிலே எழுதிய வள்ளுவன் தன்னுடைய மனைவியினுடைய இறப்பை இரண்டு அடிகளுக்குள் அடக்க முடியவில்லை நண்பர்களே. கடைசியாக கேட்கிறார் மனைவி பார்த்து, உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சாம்மா, வாழ்க்கையில் ஏதாவது குறை இருந்துச்சா, ஏதாவது சொல்லணும்னா சொல்லு, ஏதாவது கேட்கணும்னா கேளு. அந்த அம்மையார் கேட்டதாக சொல்லுகிறார்கள். என்ன, நான் சாப்பாடு போடும்போதெல்லாம் ஏங்க இலைய வச்சிங்க, கொட்டாங்குச்சியில் தண்ணியும் ஊசியும் வச்சுக்கிட்டீங்க. நீ சோறு பரிமாறும் போது ஒரு பருக்கை கீழே விழுந்தால் கூட ஊசியால் குத்தி கொட்டாங்குச்சியில் இருக்க தண்ணியில நினைச்சிட்டு வீணாகாம சாப்பிடணும்னு நினைச்சேன். ஐம்பது ஆண்டுகளாக நீ உணவு பரிமாறும் போது ஒரு பருக்கை கூட சிந்தியதில்லை. அதனால் அதனுடைய பயன் உனக்கும் தெரியவில்லை, நானும் சொல்லவில்லை. இறந்துடுறாங்க அந்த அம்மா. எழுதுறார் வள்ளுவர், அடிசிற்கினியாலே அன்புடையாலே பதிசொல் மாறாத பாவாய், அடிவருடி பின் தூங்கி முன்னெழும்பும் பேதாய், இனியவே இனியவே என் உறங்கும் என் கண் இரவு. வாய்க்கு ருசியா சமைச்சு போட்ட என்னுடைய அருமை மனைவியே, என்னுடைய வார்த்தை தவறாத பெண்ணே, என் கால்களை வருடி என்னை தூங்க வைத்து எனக்கு பின்னால் தூங்கி எனக்கு முன்னால் எழுந்த பேதை பெண்ணே, இறந்து போயிட்டே நான் எப்படி வாழ்வேங்க? கண்ணதாசன் அழகா சொல்லுவான், தந்தை இறந்து விட்டால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை. அம்மாவுக்கு மஞ்சள் மட்டும்தான் இல்லை, பிள்ளைங்களோட ஓட்டிக்கிட்டு இருந்துருவாங்க. தாய் இறந்து விட்டால் தந்தைக்கென்று யாரும் இல்லை, எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும். இதை ஏன் சொல்றேன் தெரியுமா? இந்த இடத்திலே தயவு செய்து நூறு பேர் சேர்ந்து ஒரு வீட்டை கட்டலாம். ஒரு நல்ல மனைவியால் மட்டுமே ஒரு குடும்பத்தை கட்ட முடியும். வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் தேவை. இரண்டில் ஒன்று பழுதுபட்டால் எந்த வண்டி ஓடும்? மனைவியினுடைய அளப்பரிய பொறுமையும் அமைதியும் அறிவும் தான் இந்த உலகத்தை உயர்த்துவதோடு மட்டுமல்ல, நம்மை உயர்த்துகிறது. இறுதியாக ஒரு ஆணுக்கு, ஒரு ஆணினுடைய வேலை ஒரு பெண்ணுக்கு குழந்தையை கொடுப்பது மட்டும் ஆண்மை அல்ல நண்பர்களே. அந்த மனைவியை கடைசி வரை குழந்தை போல் வைத்து காப்பாற்றுவதுதான் உண்மையான ஆண்மை. அப்படி இருந்தால் நீங்கள் நிமிர்ந்து நிற்கலாம் குடும்பத்தில், ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால். தாய் குடும்பத்தை பற்றி சொல்றேன், நிமிர்ந்து நிற்கணுங்கிறதுக்காக. இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கிறதுல என்ன பேசலாம்னு முடிவு பண்ணிட்டு பேசுறேன். பிள்ளைகளுக்கு சொல்லித்தாருங்கள், நீங்களும் பின்பற்றுங்கள். எதை? தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் தாய் மட்டுமே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. மகளிர் தினத்தை முடிச்சுட்டு பேசிட்டு இருக்கோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்க முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர்தான் தாய். ராமலிங்க சுவாமிகள். உலகத்திலே கெட்ட பிள்ளை உண்டு, கெட்ட தாய் என்று யாராவது உண்டா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் என்னுடைய தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். ஏன் அப்படி சொல்றார்? சொர்க்கத்திற்கு போகின்ற வாசலை வீட்டிற்குள்ளே வைத்துவிட்டு வெளியிலே சொர்க்கத்தை தேடுகிறாய் முட்டாளே, உன்னுடைய தாய் தானடா சொர்க்கத்திற்கு போகின்ற வாசல். ஏன் அப்படி சொன்னார்? பத்து மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்கும் என்று, உனக்கு வேண்டியதை உண்டு தனக்கு வேண்டியதை வெறுத்து, நீ பிறப்பதற்கு முன்னால் உனக்காக இறைவனிடம் வேண்டிய ஒரு ஜீவன் உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாய் மட்டுமே என்று கூறுகின்றார். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழைநீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். நாம் நனைந்திருப்போம், மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். சித்திர சோலைகளாக இங்கே வந்து இத்துணை பேர் அமர்ந்திருக்கின்றீர்களே, பெரியவர்களாகட்டும் சிறியவர்களாகட்டும், நம்மை இப்படி வளர்த்தெடுப்பதற்காக எத்துணை முறை நம்முடைய தாய் ரத்தம் சிந்தினாள் என்று நாம் எத்துணை பேர் சிந்திக்கின்றோம். முன்னூறு நாள் என்னை சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து, தொப்புள் கொடி சொந்தம் தந்து, முதல் முதல் தொட்டில் கட்டி, முதல் முதல் முத்தமிட்டு, உயிரை பங்கு போட்டு, உதிரத்தை பங்கு போட்டு, உணர்வினை பங்கு போட்டு, என்னை பெத்தெடுத்த சாமி நீ தான் என்னோட சாமின்னு பாடுறான். இறந்தாலும் நீதானே என எனில் வாழ்கிறாய், நீ மறைந்தாலும் நீதானே என்னை ஆள்கிறாய்ன்னு சொல்றான். இதெல்லாம் ஏன் சொன்ன?
கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி நம்மை வளர்த்தவள் தான் நம்முடைய தாய். உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணரீரோ உணர்ச்சி கட்டிருங்கிறான். எத்துணை பிள்ளைகள் அதை மதித்து நடக்கின்றார்கள் என்று எத்துணை பெரியவர்கள் அதை நினைக்கின்றோம். வளர்ந்த பிறகு நான் நான் என்று சொல்லுகின்றோமே, யார் நான் என்பது யார்? உன் உடலிலே ஓடுகின்ற ரத்தம், எலும்பு, சதை, உயிர், உடல் அத்துணையும் அந்த பெற்றோர்கள் போட்ட பிச்சை அல்லவா? இதை ஏன் இந்த அவையிலே பதிவு செய்கின்றேன் தெரியுமா? உயிருள்ள பெற்றோர்கள் நேசிக்கப்பட வேண்டியவர்கள். சிறியவர்கள் முதியவர்கள் ஆகலாம், குருத்தோலை பருத்தோலை ஆகும் என்று சொன்னாரே, ஏன் சொன்னார்? உயிரற்ற அவர்களுடைய சொத்துக்கள் உபயோகப்படுத்தப்பட வேண்டியது. அறிவார்ந்த மக்கள் அமர்ந்திருக்கின்ற அவையிலே இதனை நான் பதிவு செய்வதற்கு காரணம், உயிரற்ற சொத்துக்களை நேசித்து உயிருள்ள பெற்றோர்களை உதாசீனப்படுத்தி விடாதீர்கள். அந்த தலைமுறை வளர்கின்ற காரணத்தினால் தான் முதியோர் இல்லங்கள் முன்னூறு அடிக்கு ஒன்றாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் ஒரு தாய் என்பவள் யார்? சோறு சுவையாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சோறு நன்றாக இருந்தால் நாம் சாப்பிடுவோம் பிள்ளைகள். சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னுடைய அம்மா சாப்பிடுவாள். சிந்தித்து பாருங்கள். வெளியிலே போயிட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால், ஏண்டா கொடை எடுத்துட்டு போயிடக்கூடாதா அப்பா? ஓரமா ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதா அண்ணன்? அறிவுரைகள். தாய் என்ன செய்கிறாள்? தன் பிள்ளையினுடைய நனைந்த தலையை முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என் பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையை திட்டுவாள். எப்படி பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் முகம் காட்டுவதோ காட்டுகிறதோ, பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பின் மூலம் சுரக்கிறதோ, இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் தனித்தனியாக இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான் என்கின்றார். அதுதானே உண்மை. அப்படி என்றால் அந்த தாயை நாம் எப்படி போற்றி பாதுகாக்க வேண்டும்? பனிரெண்டு வயது நிரம்பிய ஆறாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு பிள்ளையை அழைத்துக் கொண்டு சமீபத்திலே நாற்பது நாட்களுக்கு முன்னால் ஒரு மருத்துவரிடம் செல்லுகின்றார்கள். இந்தியாவிலேயே மிகப்பெரிய மருத்துவமனை. ஒரு நாளைக்கு பத்து இதயங்களை அறுக்கிறவர். அப்பாயின்மெண்ட் வேணும்னா ஆறு மாசத்துக்கு முன்னாடி. குழந்தை என்பதனால் உடனே கொடுத்துறாரு. சின்ன டாக்டர் செக் பண்ணிட்டு பெரிய டாக்டர்கிட்ட போறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அம்மாவை கூப்பிட்டு சொல்றார், தாயை பற்றி பேசி கொண்டிருக்கின்றேன், எப்படிப்பட்ட உன்னதமான தாய்மார்கள் என்பதை பாருங்கள், எவ்வளவு சக்தி படைத்தவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் சொல்லுவது அத்துணையும் கதையல்ல, நிஜம். என்னுடைய வீட்டிலே நான்கு மருத்துவர்கள், அதனால் இது எனக்கு தெரியும். அப்படி போனோடனே அந்த டாக்டர் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் அடைபட்டு போய்விட்டது, மூணு மாசம்தான் அந்த குழந்தை உயிரோடு இருக்கும், அழைச்சிட்டு போயிடுங்க. தாய் அந்த மருத்துவரினுடைய கையை பிடித்து கொண்டு கதறுகின்றாள், தயவு செய்து காப்பாற்றுங்க, எப்படியாவது ஆப்ரேஷன் பண்ணுங்க அம்மா, முப்பது சதவீதம் தான் குழந்தை பிழைப்பதற்கு வாய்ப்பு, எழுபது சதவீதம் குழந்தை இறந்து போவதற்கு தான் வாய்ப்பு, வேண்டாமாங்கிறார். என்னுடைய குழந்தை பிழைக்கும், ஒத்துக்கிறாரு, அட்மிஷன் போட்டுறாரு. ஏழாவது நாள் ஆப்ரேஷன். ஒவ்வொரு நாளும் அந்த மருத்துவர் நடந்து போகும்போது அந்த தாய் அந்த குழந்தையினுடைய மனதிலே நம்பிக்கை விதைகளை விதைப்பதை பார்த்து அசந்து போறார். என்ன சொல்றான் அந்த தாய்? பத்து சதவீதம் இருந்தா கூட நீ பொழைச்சுக்குவ, நாம் வணங்குகின்ற தெய்வம் உன் உடல்ல இருக்கு, உன்னுடைய இதயத்துல இருக்கு. வீட்டுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு போவோம், கொஞ்சம்தான் வாய்ப்பு இருக்கு, இந்த அம்மா இவ்வளோ ஹோப் கொடுக்குதே என்று நினைத்து கொண்டே போகின்றார் தினம் தினம். ஏழாவது நாள் ஆப்ரேஷன் டேபிளுக்கு வந்துருச்சு. அந்த குழந்தைய ஒரு தட்டு தட்டி கொடுத்து அஞ்சரை மணி நேரம் ஆப்ரேஷன், குழந்தை அதுக்கப்புறம் உயிரோட இருக்குமா இல்லைன்னு டாக்டருக்கே தெரியாது. ரொம்ப குறைஞ்ச ஹோப்போட போறாரு. முகத்தில் கட்டிக்கிட்டு க்ரீன் கட் போட்டுட்டு பத்து டாக்டர் புடை சொல்ல வந்துட்டாங்க. ஒரு தட்டு தட்டி என்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறோமா, பயப்படாதங்கிறார். அந்த குழந்தை சொல்லுதுங்க, doctor I don't have any fear, I am having a question to you. எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி. என்னம்மா, இதயத்தை அறுவை சிகிச்சை அப்படின்னு சொன்னால் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னா இதயத்தை பொளந்து அறுப்பீங்களா அப்படின்னு கேட்குது. பயப்படாதம்மா, அனஸ்தீசியா கொடுத்தா அறுப்பேங்கிறார். அந்த குழந்தை சொல்லுது, என்னுடைய தாய் என்னுடைய இதயத்திலே கடவுள் இருப்பதாக சொன்னார், நான் கடவுளை பார்த்ததில்லை. ஆப்ரேஷன் முடிஞ்சோன்னா நான் பொழைச்சுக்குவேன், கடவுள் எப்படி இருந்தாருன்னு கேட்பேன். இதயத்தை அறுக்கும் போது கடவுளுக்கு காயம்பட்டு விடாமல் அருங்கள் என்று கூறுகிறார். வியந்து போன மருத்துவர் இப்படி ஒரு நம்பிக்கையா என்று ஆபரேஷன் ஸ்டார்ட் பண்றாங்க. ஐம்பதாவது நிமிடத்திலே இதயத்திற்கு வருகின்ற இரத்த குழாய்கள் அத்துணையும் நின்று போய்விட்டது. இதய துடிப்பு முற்றிலுமாக நின்று விட்டது, குழந்தை இறந்து விட்டது என்று மருத்துவர் முடிவு செய்து, இத்தனை ஆபரேஷன் பண்றோம் பொழைக்குது, இந்த குழந்தை எவ்வளவு நம்பிச்ச. கண்ணாடியை துடை கலட்டி கண்ணீரை துடைத்து கொண்டு, இந்த அம்மா இப்படி நம்பிக்கை விதைகளை ஊட்டினாலே, இந்த குழந்தை இவ்வளவு நம்பியதே, இதற்காகவாவது பிழைத்திருக்க வேண்டாமா என்று நினைத்து கொண்டு பாடியை க்ளோஸ் பண்ணி அம்மா அப்பாட்ட கொடுங்கன்ட்டு ஒரு அடி எடுத்து வைக்கிறார். பக்கத்தில் இருந்த பெண் மருத்துவர் கையை ஒரு தட்டு தட்டி, doctor blood is coming to the heart, the heart is functioning. இதயம் ரத்தத்திற்கு வருகிறது, இதயத்திற்கு ரத்தம் வருகிறது, இதயம் துடிக்கிறது. எல்லாம் அவசர அவசரமா எல்லா மிஷினையும் ஆப்ரேட் பண்றாங்க. அஞ்சரை மணி நேரம் ஆப்ரேஷன் நடக்குது. ஆப்ரேஷன் சக்சஸ், குழந்தை பிழைச்சிக்குது. அறுபது வயசுக்கு மேலே உயிர் வாழும்னு நினைக்கிறாரு. ஏழாவது நாள் ஆப்ரேஷன் சுவிட்சஸ் எல்லாம் பிரிச்சதுக்கப்புறம் அந்த பிள்ளையை பார்க்க போகணும். எல்லா டாக்டரையும் கூப்பிட்றாரு. ஏன் நான் போன கடவுள் எப்படி இருந்தாருன்னு அந்த குழந்தை கேட்குமே, நான் என்ன சொல்றதுன்னு கேட்குறாரு. ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஒரு முடிவோட போறாரு. கட்டிலே படுத்திருந்த குழந்தை நண்பர்களே தாவி குதித்து ஓடிந்து டாக்டர் காலை கட்டி, நான் பொழைச்சிக்கோன்னு சொன்ன பார்த்தீங்களா, பொழைச்சிக்கிட்டேன், உள்ள நடந்ததுக்கு தெரியாது இல்லையா? கடவுளை பார்த்தீங்களா? கடவுளை பார்த்தேன். கடவுள் எப்படி இருந்தார்? கடவுள் இப்படித்தான் இருந்தார் என்று கையை பின்னால் காண்பித்துக் கொண்டு நகர்ந்து கொண்டாள். அவர் கை காண்பித்த இடத்திலே அந்த ஏழை தாய் நின்று கொண்டிருந்தாள். ஓடி போய் குழந்தை அம்மாவை கட்டிட்டு நீ தான் கடவுள் அம்மா சொல்லவே இல்லைங்க. அப்படிப்பட்ட தாய்மார்கள், தாயினுடைய மகத்துவம் அப்படிப்பட்டது. மூன்று மாதங்களுக்கு முன்னால் ஜப்பான் நாட்டிற்கு சென்றிருந்தேன். அங்கு பிள்ளைகளுக்கு பெண்களை பற்றி பாடம் வைத்திருக்கின்றார்கள். எனக்கு ஜப்பானிய மொழி தெரியாது, அதை எப்படி என்று கேட்டேன். அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வியந்து போனேன். அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னால் இராணுவம் ஆட்சி செய்த போது இராணுவ உடை அணிந்த கொள்ளைக்காரர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக கொள்ளையடிப்பதையே தொழிலாக வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்டது ஒரு மாலை பொழுதிலே ஒரு தாய் வீட்டிற்கு வெளியிலே உட்கார்ந்து இரண்டு குழந்தைகளுக்கு சோறூட்டி கொண்டிருக்கின்றார். இராணுவம் என்ற உடையிலே கொள்ளைக்காரர்கள் வந்து விடுகிறார்கள். குதிரையினுடைய குளம்படி சத்தம் கேட்கின்றது. பாட புத்தகத்திலே வைத்திருக்கின்றார்கள் பெண்களினுடைய உயர்வை சொல்லுவதற்கு. எல்லோரும் மறைவிடத்தை நோக்கி ஓடுகிறார்கள். இந்த தாயும் இரண்டு குழந்தையும் தூக்கி இடுப்பிலே வைத்துக் கொண்டு ஓடுகின்றான். குதிரையினுடைய குளம்படி சத்தம் பின்னால் கேட்கின்றது, மிக அருகிலே. மூன்று பேரும் காப்பாற்றணும்னு நினைக்கிற முடியல. ஒரு நிமிடம் நின்று நிதானித்து இரண்டு குழந்தைகளின் முகத்தை பார்த்து விட்டு ஒரு குழந்தை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையோடு ஓடி மறைவிடத்திலே சேருகின்றார். மறைவிடத்திலிருந்து திரும்பி பார்க்கின்றால் இறக்கிவிடப்பட்ட குழந்தை தலை துண்டாக்கப்பட்டு குதிரையினுடைய குளம்படிகளிலே நசுக்கப்படுகிறதை பார்த்து கதறுகின்றாள், பதறுகின்றார். இராணுவம் என்ற உடையிலே கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடித்து சென்ற பிறகு அத்துணை பேரும் அங்கே வருகிறார்கள். அந்த தாய் அங்கே உட்கார்ந்து கதறி கொண்டு கதறிக்கொண்டிருக்கின்றாள். ஒரு முதியவர் அந்த தாயை பார்த்து கேட்கிறார், அம்மா, ஒரு தாய்க்கு ரெண்டு குழந்தையும் ரெண்டு கண்ணு மாதிரி தானே, முகத்தை பார்த்துட்டு எப்படிம்மா ஒரு தாயை ஒரு குழந்தைய விட்டுட்டு ஒரு குழந்தையை காப்பாற்ற உன்னால முடியும் வந்துச்சு, உன்னால எப்படி முடிஞ்சுச்சு? அந்த தாய் சொல்லுகிறாள், கொடுப்பதுதான் வாழ்க்கை, எடுப்பது அல்ல என்று பெரியவர் கூறினாரே, ஏன் கூறினார்? ஐயா, என்னுடைய குழந்தைக்கும் பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சோறூட்டி கொண்டிருக்கும் போது இராணுவம் வந்து விட்டது. இராணுவ உடையிலே கொள்ளையர்கள் வந்து விட்டார்கள். இரண்டு குழந்தையையும் காப்பாற்ற முயற்சித்தேன், முடியவில்லை. நான் இறக்கி விட்டது என்னுடைய குழந்தை, காப்பாற்றியது பக்கத்து வீட்டு குழந்தை என்று கூறினார். சரி, வீட்டில் எப்படி இருக்கும், கல்வியினுடைய சிறப்பு தெரியுது. இறுதியா மனதை பற்றி, மன வலிமையை பற்றி இங்கு எல்லோரும் குறிப்பிட்டார்களே. நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகி விடுவாய். எவ்வுயிர் எப்படி எண்ணின அவ்வுயிர்க்கு அப்படி அளித்தருள் அருட்பெரும் ஜோதி என்கிறார் ராமலிங்க அடிகளார். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களேங்கிறான் கண்ணதாசன். நீ எதை கேட்கிறாயோ அதைத்தான் வாழ்வு உனக்கு தருகிறது. அதனால் பெரிதினும் பெரிது கேள். கேட்கறதே பெருசா கேள்றாங்க. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராகப் பெறின். வள்ளுவன். ஒரு மனிதனை உயர்த்துவது அவனுடைய சிந்தனை தான். ரூசோ. மனிதர்கள் தன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே உயர்ந்த நிலையிலும் தாழ்ந்த நிலையிலும் வாழ்கிறார்கள். Emerson. Whatever a mind of a man can conceive and believe he can achieveங்கிற Napoleon Hill. When you really want something, the universe always conspire in your favorங்கிற அல்கமிஸ்ட்ங்கிற புத்தகத்தில் பவுலோ கவுலோ. இதுல இருந்து என்ன தெரியுது? Whatever a mind of a man can conceiveனா ஏன் சொல்றான்? தன்னால் முடியும் என்று ஒரு மனது எதை உள்வாங்குகிறதோ அது நடந்தே தீரும். அப்படி என்றால் சிந்தியுங்கள், எங்கே தவறுகின்றோம்? மனித மனதினுடைய வலிமை மிகப்பெரியது. மனித மனதினுடைய வலிமை புரியாத காரணத்தினால் நம் எல்லைக்கோட்டை நாமே சுருக்கிக் கொள்கிறோம்.
எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நீனும் சென்றால் எல்லோரும் சென்றடையும் இடத்தைத்தான் நீ சென்றடைவாய். யாருமே சாதிக்காதவற்றை நீ சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காதவற்றை நீ முயற்சிக்க வேண்டும். முயற்சி, உழைப்பு, நம்பிக்கை. விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைப்பிடிக்கும். எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும். முடியாது என்று நினைத்து விட்டால் மூச்சுக்காற்றும் நின்றுவிடும். முடியும் என்று துணிந்து விட்டால் மூளைக்குள் மின்சாரம் பிறப்பெடுக்கும். தன்னம்பிக்கை என்னும் நெருப்பு பொறியை மனித மனம் தாங்கி நின்றால் எண்ணியது எண்ணியவாறு நடக்கும். இடையூறுகள் எரிந்து சாம்பலாகும். எனவே தேடி சோறு நிதந்தின்று பல சின்ன சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கிரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோம் பாரதி. பிறந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், கல்யாணம் பண்ணிட்டோம், குழந்தை பெற்றுக்கிட்டோம், செத்து போயிட்டோம். வாய்த்தது ஈத்தோர் பிறவி மதித்திடும் என்பார் அப்பர் தேவாரத்தில். பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சாதனையாக இருக்க வேண்டும். அத்துணை பேருக்கும் எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். உங்களிடத்தில் இல்லாம இல்லாத நிலை வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஹலோ.